ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் UGTRB/BRTE exam result வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம தொடர்ந்து வீடியோஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். மார்க் ரேஞ்சு, ஹையர் மார்க் எவ்வளோ, எவ்வளோ ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுமாதிரி கொஷின் பேப்பர் வந்து நம்மளுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு பற்றியும் நம்ம சொன்னோம். இது வரைக்கும் கட் ஆஃப் பற்றி நம்ம எதுவுமே சொல்ல வீடியோஸை கட் ஆஃப் பண்ணுறதை கரெக்டாக நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை தான். அதுதான் ஒரு இம்பார்ட்டன்ட். கட் ஆஃப்ன்றது அந்த ஒரு கால சூழ்நிலைக்கு ஏற்ப நிறைய விஷயங்கள் ஒரு கட் ஆஃப் வந்து டிசைட் பண்ணது நிறைய விஷயங்கள், நிறைய கேட்டகரிஸ் இருக்குது. அதனால் ஒன்று ஒரு மார்க்கை வச்சே வந்து நம்ம அவங்க ஸ்கோர் பண்ண மார்க்கை வச்சு நம்ம கட் ஆஃப் பண்ணுறது ப்ரெடிக்ட் பண்ணி சொல்ல முடியாது. ஓகேங்களா? ஸோ ஏன் அப்படின்னா ஸ்டார் மார்க் கொஷின்ஸு, அதாவது முன்னாடி வெயிட்டேஜ் மார்க் கொஷின்ஸ், அவங்க என்ன கேட்டகரியில் வராங்க அப்படின்ற விஷயங்கள் நிறைய இருக்குது. We can depending of then more than points cut off பொறுத்தளவும். சரிங்களா? ஸோ இந்த தகவல் வந்து எதுக்கு அப்படின்னா நம்ம காலியிடங்கள் எண்ணிக்கை வந்து அதிகப்படுத்தணும்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக ஒரு அப்டேஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. பாமக தலைவர் ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு அப்டேஷன் கொடுத்துருந்தாங்க காலி பணியிடங்கள் நிரப்ப சொல்லி. அதில் பார்த்தீங்க அப்படின்னா யூஜிடிஆர்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5150 இந்த எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம லாஸ்ட் இயர் டிஆர்பி ஆனுவலாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட 14,000 சில்லற போஸ்டிங் வந்து இருந்துச்சு. அதாவது பிஜி வந்து 3000 சில்லற போஸ்டிங்கும், நம்ம யூஜிடிஆர்பி வந்து 5000 சில்லற போஸ்டிங்கும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செகண்ட் கிரேட் போஸ்ட் இதுவுமே வந்து 6000 சில்லற போஸ்டிங்கும், டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 15,000 வேக்கண்ட் வந்து இருந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 வருட காலமாக வந்து இந்த வேக்கண்டை பற்றி சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க தவிர, பட் இதில் வந்து முழுசாக வந்து எந்த ஒரு இதுவுமே நம்மளுக்கு கிடைக்கல. இப்போதைக்கு ஒரு 3000 சில்லற வேக்கண்ட் தான் கிடைக்குது. இன்றைய தினம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஜிடிஆர்பி எக்ஸாம் எழுதினவங்க எல்லாருமே வந்து கோரிக்கை மனு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அந்த கோரிக்கை மனு வந்து காலியிடங்களை வந்து இன்னும் அதிகப்படுத்தணும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து அவங்க முன்மாதிரியாக வச்சு ஃபேமிலியோட வந்து போய் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கோரிக்கையை வந்து வச்சிருக்காங்க. ஒரு மனுவாக வந்து அவங்க எழுதி இது வரைக்கும் என்னென்ன பண்ணது எல்லாமே வந்து டீட்டெயிலாக எழுதி வந்து கோரிக்கை மனு வந்து வச்சிருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த 5157 அப்படின்றது பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த 15,000 வேக்கண்ட்ல இருக்கிற ஒரு யூஜிடிஆர்பியோட ஒரு ஸ்டேட்டஸ். இதை விட அதிகமான வேக்கண்ட் இருக்கு. எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா தற்காலிக ஆசிரியர்களை வச்சு அவங்க நியமனம் பண்ணி அவங்க இப்ப ஸ்கூல் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா தற்காலிக ஆசிரியர்கள் இருக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ரிசல்ட்டுமே வந்து ரொம்ப வந்து டிராபேக் ஆகுது அப்படின்னு இந்த வருடம் வந்து +2 ரிசல்ட் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டிராபேக் ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு தகவலுமே வந்து செய்தித்தாள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி இந்த காலியிடங்கள் அடுத்த அமெண்ட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் வந்து நம்மளுக்கு ஜூன் 3ஆம் தேதி வரும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்லயுமே நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா அன்னைக்கு வந்து கலைஞர் அவர்களோட பிறந்த நாள், அதனால வந்து கண்டிப்பாக வந்து அன்னைக்கு வந்து வரும் அப்படின்ற ஒரு நியூஸ் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து இன்க்ரீஸ் ஆகி திருப்பி மீண்டும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அமெண்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்து இன்றைய தினம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலியிடம் எண்ணிக்கைக்கு அதிகப்படுத்தணும்னு கோரிக்கை ஒன்று வச்சிருக்காங்க. அது ஒரு பாயிண்ட். ப்ளஸ் ஜூன் 3ஆம் தேதி வந்து திருப்பி வந்து இந்த வேகன்சி இன்க்ரீஸ் பண்ண தகவலும் வந்து கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு தகவலுமே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு செய்தி கொடுக்கணும் இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணுது. நீங்களுமே போய் கமெண்ட் செக்ஷனில் பார்த்துருப்பீங்க என்னென்ன டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்ட் கோரிக்கைகளை வந்து நம்ம வைக்கணும். ஏன்னா பட் இந்த கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸாம் சிஸ்டம் பொறுத்தளவு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேட் லெவல், அதாவது தமிழ்நாட்டு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிசியோட எந்த ஒரு இது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி ப்ராப்ளம் வந்ததே கிடையாது. அவங்க அடுத்தடுத்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இது மாதிரி ஒரு கொஷினை வந்து வச்சுட்டு திருப்பி வந்து ஒரு தற்காலிக விடை குறிப்பு கொடுக்கறது, அதுக்கப்புறம் ஃபைனல் விடை குறிப்பு கொடுக்குறது, அந்த ப்ராசஸ் அங்கே பண்ணுற வேலையே கிடையாது. ஆனால் பட் இந்த டிஆர்பியை பொறுத்தளவும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ராசஸ் மாதிரி பண்ணுறாங்க. தற்காலிக விடை குறிப்பு ஒன்று, அப்புறம் வந்து லாஸ்ட்ல ஃபைனலாக ஒரு விடை குறிப்பு ஒன்று. அந்த ஃபைனல் விடை குறிப்புலையும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட குளறுபடிகள். ஓகே, ஒரே கொஷினுக்கு நாலஞ்சு மூணு ஆப்ஷன்ஸ், நாலு ஆப்ஷன்ஸ் கரெக்டாக அப்படின்னா how it possible அப்படின்றது தெரியல. ஓகே, ஒரு கொஷின் ஒரு ப்ராப்ளம் நம்ம சால்வ் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு ஆன்சர் தான் வந்து கிடைக்குமே. மோர் தென் ஒன் ஆன்சர் வந்து கிடைக்கிது அப்படின்னா இருக்கு. ஒரு சில கேசஸ்க்கான கொஷின்ஸ்லாம் இருக்குது. மேத்தமெட்டிக்ஸ் பொறுத்தல ஒரு சில கேசஸ் கொஷின் டூ ஆன்சர் நம்மளுக்கு வர மாதிரி இருக்கும். ஜீரோவாக இருக்கலாம், இல்லை ஒன்று இருக்கலாம், ஜீரோ இருக்கலாம், இன்ஃபினிட்டி இருக்கலாம், ஒன்று இருக்கலாம், இல்லை இன்ஃபினிட்டி இருக்கலாம். The point will be existed அந்த ஸ்டேஜ். அப்போ அந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் நம்மளுக்கு இருக்கு. ஆனால் பட் நார்மலாக தியரி பார்ட் கொஷின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ், இங்கிலீஷு இப்போ அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா மோர் தென் ஒன் ஆன்சர் வந்து கரெக்டு அப்படின்றது கொஷின் பேப்பர் செட்டர்ஸ் வந்து ஏன் வந்து இப்படி ஒரு கொஷின்ஸை வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்றது கண்டிப்பாக வந்து ப்ரெடிக்ட் பண்ணவே முடியல. யாரை வச்சு அந்த 70 எக்ஸ்பர்ட்ஸ் சொல்கிறாங்க, அந்த 70 எக்ஸ்பர்ட்ஸ் யாரை வச்சு பண்ணாங்க, ரெடி பண்ணாங்க அப்படின்றது கண்டிப்பாக யாராலையும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது, யாரும் சொல்லவும் மாட்டாங்க. ஆசிரியர் தரமோ இல்லை வெள்ளம் யாருமே யார் யார் கொஷின் செட்டரே நம்மளுக்கு ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. சரிங்களா? ஸோ இந்த காலியிட எண்ணிக்கை வந்து மீண்டும் அதிகரிக்கும் வாய்ப்பு வந்து இருக்கு. ஸோ அதனால வந்து தொடர்ந்து உங்களோட சைடு இதை வந்து கொடுங்க. இதேமாதிரி டிஆர்பி ஹெல்ப்லைன் வந்து கால் பண்ணீங்க அப்படின்னா திருப்பி வந்து ரீ ரிசல்ட் வந்து கிடையாது அப்படின்ற மாதிரி அவங்களும் பதில் சொல்றாங்க. ஹெல்ப்லைன் நம்பர்ல வந்து ஃபோன் பண்ணி கேட்டோம் அப்படின்னா அவங்களும் கரெக்டான வேலையை வந்து பதில் சொல்லாமல் இனிமேல் ரீ எக்ஸாம்லாம் கிடையாது, ரீ ரிசல்ட்லாம் கிடையாது அப்படின்ற தகவலுமே வந்து டிஆர்பி ஹெல்ப்லைன் நம்பர்லையும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த ஒரு தகவல் இந்த வீடியோ நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.